அரகர நம பார்வதி பதயே அரகர மகாதேவா. பாவை விழா. சூரியன் ஒவ்வொரு ராசியில பிரவேசம் பண்ணும் பொழுது அந்த ராசியே அந்த மாசமாயிடும். அது மாதிரி வரும்பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியில பிரவேசம் பண்ணும் பொழுது அது தனுர்மாசம்னு சொல்லக்கூடியது. அந்த தனுர்மாசம்னு சொல்லக்கூடிய மாதம் மார்கழி மாதம். காலகடிகைன்னு ஒரு ஜோதிஷ சாஸ்திரம் இருக்குது. அந்த காலகடியில் ருதுக்களை தான் பிரிப்பா. அந்த ருதுக்களை பற்றி சொல்லுவா. 6 ருதுக்கள் இருக்குது. ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு ருது வரும். இது ஆங்கில மாதங்களுக்கெல்லாம் கிடையாது, தமிழ் மாதங்களுக்கு ஒண்டி தான் அது மாதிரி உண்டு. ஏன்னா தமிழும் வேதமும் ஆகமும் பிரிக்க முடியாது. அடியார்கள் பதிவு பண்ணும் பொழுது ரெண்டுமே சுவாமியுடைய கண்கள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறா. அப்படி பதிவு பண்ணும் பொழுது அந்த ஆகமங்களில் வழிபாட்டு முறைகள் எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி செய்யணும், என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் என்னென்ன பலன், எந்தெந்த காலத்தில் என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும்னு நமக்கு சுவாமியே எடுத்து கொடுக்குறார். சுவாமியே அந்த வழிபாட்டு முறையை சொல்லி கொடுக்குறார். அது மாதிரி சொல்லி கொடுக்கும் பொழுது பிராத காலத்தில் வழிபாடு பண்ணும் பொழுது அது மிகுந்த பலனை கொடுக்கும்னு சொல்லுவார். நாமெல்லாம் கோவிலுக்கு போகிறோம். அப்படி கோவிலுக்கு போகும் பொழுது சுவாமியை தொடக்கூடாது, சுவாமிக்கு பூ சாத்தக்கூடாது, வஸ்திரம் சாத்தக்கூடாது, அதெல்லாம் அந்த ஆதிசைவர்கள்னு சொல்லக்கூடிய பெருமான தொட்டி ஆராதனை பண்ணக்கூடிய அவர்களுக்கு தான் அதிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அவளுக்கு நெறிகள்லாம் சுவாமியே வகுத்து கொடுக்குறான். சைவ ஆகமங்கள் பெருமானால் மொழியப்பட்டது, பெருமானால் சொல்லப்பட்டது. சொல்லப்பட்ட ஆகமங்களில் அவளுக்கு நேதிகள் சொல்லும் பொழுது விடிகாலம்பரையே ஸ்நானம் பண்ணி, நித்தம் ஸ்நானம் பண்ணி சந்தியாவந்தனம் எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு சொல்கிறார். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அவ எல்லாமே சந்தியாவந்தனம், சிவா ஆராதனைகள் எல்லாத்தையும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சுவாமியே தன்னுடைய வாயால் சொல்கிறான். அப்படி ஆராதனைகளை பற்றி சொல்லும் பொழுது இந்த தனுர் மாசத்துல தேவர்களுக்கு ஒரு நாள்னு சொல்லும் பொழுது 12 மாதங்கள் ஒரு நாள்.
அதாவது ஒரு பொழுது, ஒரு நாள். அப்படி அந்த நாளில் சொல்லும் பொழுது ஒவ்வொரு பொழுதாக வரும். அப்படி பொழுதுகள் வரும் பொழுது, பொழுதுகளை பிரிக்கும் பொழுது விடியற்காலை பொழுதாகப்பட்டது மார்கழி மாதம், தை மாதம். அதனால தான் அந்த மார்கழி மாதத்தில் விடிகாலம்பர எழுந்து ஸ்நானம் பண்ணி பெருமான வழிபாடு பண்ணணும் சொல்லியிருக்கார். இந்த காலகட்டத்தில் அடியார் பெருமக்கள்லாம் விடிகாலம்பர எழுந்து ஸ்நானம் பண்ணும் பொழுது என்ன பலன்னா, ஸ்தானத்துக்கு விசேஷ சக்திகள்லாம் உண்டு. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் பார்த்தோம்னா முழுக்க ஸ்தானங்களாகவே சொல்லியிருப்பார். ஐப்பசி மாதம் முழுக்க காவேரி ஸ்தானத்தை பற்றி அவ்வளோ விசேஷமாக சொல்கிறா. காவேரியில் ஸ்நானம் பண்ணோம்னு. அது அடுத்து வரக்கூடிய கார்த்திகை மாதத்துலேயும் ஸ்தானத்தை பற்றிலாம் சொல்கிறா. மார்கழி ஆரம்பிக்கும் பொழுது விடிய காலையில் ஸ்நானம் பண்ணோம் சொல்கிறா. அப்படி ஸ்நானம் பண்ணும் பொழுது சரீரமாகப்பட்டது காலையிலிருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாம் உதிச்சு உடம்பு முழுக்க சூடு பரவி இருக்கும். அதுலேயும் தலையில் ரொம்ப சூடாக இருக்கும். ராத்திரி ஓய்வு கொள்ளும் பொழுது மூளையும் ஹிருதயம் ஒண்டிதான் ஓய்வில் எல்லாமே வேலை பார்த்துட்டு இருக்கும். அப்படி பண்ணுறதுனால அது நல்லா சூடாகி அந்த சூடோடு இருக்கும் பொழுது விடியகால பொழுதில் இந்த ஜலத்தை எடுத்து தலையில் கொட்டும் பொழுது அல்லது நீரில் மூழ்கி குளிக்கும் பொழுது அது குளுமை அடையிறது. கழுத்து தண்டு வடங்கள்லாம் நல்ல பலமாகும். இன்றைக்கி பார்த்தேன்னா சில பேருக்கு கழுத்தில் சரியில்லை, எலும்பு சரியில்லை, கழுத்து எலும்பு சரியில்லை, தேஞ்சு போயிடுத்து அப்படின்லாம் சொல்கிறான். அவெல்லாம் இந்த விடியகால பொழுதில் ஸ்நானம் பண்ணியிருந்தாள்னா அவளுக்கு இந்த வியாதிகள்லாம் வரவே வராது. இந்த கழுத்து தண்டு படங்கள்லாம் பலமாயிடும். அது மாதிரி ஜலம் ஸ்நானம் பண்ணும் பொழுது மருத்துவர்கள்லாம் சொல்லுவாள், ஸ்நானம் பண்ணால் நல்லா தொடச்சிக்கணும். அதே சாஸ்திரம், நம்ம சாஸ்திரம் சொல்கிறது, சாஸ்திரம் சொல்கிறத தான் மருத்துவர்கள் சொல்கிறார். இப்படி விசேஷமான பிராத காலத்தில் ஸ்நானம் பண்ணும் பொழுது சரீரம் முழுக்க குளிர்ந்து அன்றைய காலைய பொழுது ரொம்ப புத்துணர்ச்சியோடு இருக்கும். இந்த 30 நாள் பண்ணாலே மீதி வரக்கூடிய 11 மாதங்களுக்கு அது பலம் கொடுக்குன்றதுனால தான் பெரிவாள்லாம் இந்த மார்கழி மாதத்தில் நீராடல், மார்கழி நீராடல், தை நீராடல் அப்படிலாம் பதிவு பண்ணியிருக்கா. அப்படி பதிவு பண்ண வரிசையில் சிற்று இலக்கியங்களில் இதை பற்றி நிறைய பேசுகிறா. சங்க இலக்கியங்கள்ன்றது ரொம்ப விசேஷமானது தமிழில். அந்த சங்க இலக்கியங்களில் பதிவு செய்யும் பொழுது மார்கழி நீராடல், தை நீராடல்னு ரெண்டு நீராடல் சொல்கிறா. நாம் எல்லாமே மார்கழி நீராடலை பற்றி தான் பேசுகிறோம். ஆனால் தை நீராடல்னு ஒன்று பதிவு பண்ணியிருக்கா. புறநானூறு பாடல்களில் இந்த பதிவு பண்ணுறா.
மார்கழி நீராடல்னு சொல்கிறது மார்கழி மாதம் வரக்கூடிய நிறைமதி பௌர்ணமி நாளுக்கு முன்னாடி வரக்கூடிய 10 நாட்கள். அதே மாதிரி தை நீராடல்னு சொல்லுவா, தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னாடி 10 நாட்கள். விடிய காலையில் ஸ்நானம் பண்ணி பெருமானை துதிக்கணும் என்ற சம்பிரதாயத்தில் சங்க காலத்திலேருந்து ஆகமங்கள் தோன்றிய காலத்திலேருந்தே இதெல்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கா. அந்த நெறியில தான் மார்கழி மாதத்தில் வழிபாடு பண்ணணும்னு சொல்கிறது. இந்த வழிபாடு பண்ணும் பொழுது நோன்பு இருக்கிறது. பாவை விழா, பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவா. இந்த 10 நாட்கள் சிறு பெண்கள்லாம் என்ன பண்ணுவா, குழந்தையா இருக்கிறச்சேவே அனுஷ்டானங்கள்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய சம்பிரதாயம், நம்மளுடைய கலாச்சாரம், பாரத கலாச்சாரம். பிறக்கும் பொழுதே குழந்தைகளுக்கெல்லாம் சமஸ்காரங்கள் பண்ணுவா. வைதிகத்தில் 40 சமஸ்காரம் சொல்கிறா. அந்த 40 சமஸ்காரங்கள் பண்ணும் பொழுதே அதே மாதிரி சைவத்திலையும் அனுஷ்டானம்னு சொல்லுவாள். அந்த அனுஷ்டானங்கள் பிறக்கிற குழந்தைக்கே சொல்லி கொடுத்துட்டே வருவா. அப்படி சொல்லிகிட்டே வந்தாதான் அதனுடைய வாழ்க்கையாகப்பட்டது வளமாகவும் செழுமையாகவும். இப்போ தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குன்னா அந்த மரமாகப்பட்டது மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்குது. அது மாதிரி மனித வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் பயன்படக்கூடியதாக, எல்லோருக்கும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமையணும். அதனால தான் பெரியவா அனுஷ்டானங்கள், பூஜை முறைகள், நோன்பு, அப்படி விழா அப்படின்லாம் வகுத்து கொடுத்துருக்கா. அது மாதிரி வரக்கூடியது தான் இந்த பாவை விழான்னு சொல்லக்கூடிய 10 நாட்கள். சைவத்தில் இருக்கட்டும், வைணவத்தில் இருக்கட்டும், சைவத்திலையும் வைணவத்திலும் 2 பெரியோர்கள். சைவத்தில் மாணிக்க வாசக சுவாமிகள், வைணவத்தில் சொல்லும் பொழுது ஆண்டாள்னு சொல்லக்கூடிய நாச்சியார். 2 பேரும் இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை நோக்கி விரதம் இருந்து அவர்களுடைய தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை போற்றி புகழ்ந்து பாடியதுதான் திருவெம்பாவையும் திருப்பாவைன்னு சொல்லக்கூடிய கிரந்தங்கள். அதில் திருவெம்பாவை சொல்லும் பொழுது அந்த திருவெம்பாவை திருவண்ணாமலையில் அருளி செய்யப்பட்டது. மணிவாசக பெருந்தகை சில ஸ்தலங்களுக்கு தான் போகிறா. எல்லா தேவார பதிகங்கள் எல்லாத்துக்குமே அவ எல்லா பதிகளுக்கும் எழுந்தருளலை. அதனால் சில குறிப்பிட்ட அந்த ஸ்தலங்களை மட்டுமே திருவாசக திருத்தலங்கள்னு குறிப்பிடுவார். அப்படி மணிவாசக பெருந்தகை திருவண்ணாமலைக்கு வரும்பொழுது விடிய கால பொழுது. இந்த விடிய கால பொழுதுல உயிர்கள்லாம் உன்னத நிலை அடையணும். ஏன்னா உபனிஷத்துக்கள்லாம் சொல்லும் பொழுது பரபிரம்மத்தை பற்றி அவ்வளோ விசேஷமாக உபனிஷத்துக்கள்லாம் சொல்கிறது. அந்த உபனிஷத்துக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை மணிவாசக பெருந்தகை அறிந்ததனால் அதை எளிய தமிழ் வடிவில் தமிழ் மக்களுக்கு, இந்த உலகத்திற்கு அருளி செய்யணும்ன்றதுக்கோசரம் அவர் எளிய தமிழில் இந்த உபனிஷத் கருத்துக்கள்லாம் உள்ளடக்கி சொல்லி சொன்னதுதான் திருவெம்பாவை. இந்த பரபிரம்மத்தை பற்றி சில ஞானியர்கள் மட்டுமே உணருவார்கள். ஞானியர்களுடைய தன்மை என்னன்னா, அவளே இஷ்டப்பட்டாதான் சொல்வார், இல்லைன்னு சொல்ல மாட்டார். எப்படி ஆமையாகப்பட்டது பிற உயிர்கள் தன்னை தீண்டுறதோ, தனக்கு ஆபத்து வருமோ, தனக்கு ஏதாவது இடையூறு வருமோன்னு பொழுது அந்த ஓட்டுக்குள்ளே தனக்குள்ளேயே பதுங்கிக்கிற மாதிரி இந்த ஞானிகள் என்ன பண்ணுவா, தனக்குள்ளே ஆழ்ந்திருப்பாளே தவிர அதை வெளிப்படுத்த மாட்டா. அவளே வெளியில் வந்து வெளிப்படுத்தினாதான் நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்ச இதெல்லாம் உபனிஷத்துக்கள் தொகுத்து கொடுக்கறது. அப்படி உபனிஷத்துக்களை சொல்லும் பொழுது பரபிரம்மம் உறுதியான ஆதாரம், அது அழிவற்றது, நிலையானது சாரத்தை ஞானியர்கள்லாம் அறிஞ்சிக்கிறார். அதை அறிஞ்சிருந்தனால அந்த பிரம்மத்திலேயே போய் ஒடுங்கி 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 கலந்து இரண்டரை கலந்து எல்லா பிறவிகளையும் ஒழிச்சு முக்தியை அடைஞ்சு முக்தி நிலையிலேயே இருக்கா. அந்த சாராம்சத்தை தான் மணிவாசக பெருந்தகை திருவெம்பாவைன்னு சொல்லக்கூடிய 20 பாடல்களில் அதை பதிவு பண்ணுறா. அப்படி பதிவு பண்ணும் பொழுது ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்கக்கூடிய குழந்தைகள் ரெண்டு ரெண்டு குழந்தைகளாக 9 குழந்தைகள், அதில் தலைவியாக ஒருத்தி இருந்து 9 குழந்தைகள் இறைவனை நோக்கி பாடுற மாதிரி அமையப்பட்டது. விசேஷமானது. அப்படி விசேஷமான இந்த பாவை எல்லாம் விரதம் இருந்து பெருமானை அடையிறதுக்கோசரம் 10 நாட்கள் பெருமான் இருக்கக்கூடிய பெருமானுடைய வாசஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த தேவாலயத்தை சுற்றி இந்த பாடல்கள்லாம் பாடிக்கொண்டே குளத்தில் போய் நீராடி பெருமானை துதிச்சு வழிபாடு பண்ணதாக இந்த திருவெம்பாவை அமையப்பட்டது. அதே மாதிரி தான் திருப்பாவை. திருப்பாவையில் சொல்லும் பொழுது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லோரும் ஆயர்பாடியில் இருக்கிறதாக தன்னை கல்பிதம் பண்ணிண்டு எத்பாவம் தத்பவதி என்று வேதம் சொல்கிறது. நீ என்ன பாவிக்கிறையோ அதை அடைகிறாய்ன்னு சொல்கிறது. திருவாசகத்தில் சொல்லும் பொழுது பாவித்தால் உன்னை பெறலாமே அப்படின்னு பதிவு பண்ணுறார் மாணிக்கவாசக பெருந்தகை. அது மாதிரி ஆண்டாள் பெரு நாச்சியார் தன்னை ஆயர்பாடியில் இருக்கிறதாகவும் பெருமான கண்ணபிரான முழுமுதற் கடவுளாக அவரை நினச்சிண்டு பாடல்கள் செப்புறா. 30 பாடல்கள் பாடுறா. அதனால தான் மார்கழியில் சொல்லும் பொழுது 30 நாட்கள் சொல்கிறது.
காலகட்டத்தில் சில நாட்கள் சில வருடங்கள் சொல்லும் பொழுது இந்த 30 நாட்கள் குறையும். மார்கழியில் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் 29 நாட்கள் தான் வரும். அது மாதிரி 29 நாட்கள் வரும் பொழுது தை மாதத்தில் ஒரு நாள் இந்த மார்கழி தனுர்மாச பூஜையை பண்ணி பூர்த்தி பண்ணுறதுன்றது சம்பிரதாயம். ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு அனுஷ்டானங்கள். சில கோவில்கள் என்ன பண்ணுவா, அந்த மார்கழி மறுநாள், அதாவது மார்கழி பூர்த்தியாகி மறுநாள் தை மாதம் பிறக்கிறதாகப்பட்டது மத்தியானமோ இல்லை தை 1 வந்து சாயங்காலமோ மாசப்பிறப்பு இருந்தால் கார்த்தால பண்ணிடுவா. அது மாதிரி இல்லாத பட்சத்தில் முதல் நாள் முன்னாடியே ஒரு நாள், அதாவது கார்த்திகை கடைசியிலேயே ஒரு நாள் முன்னாடியே ஆரம்பிச்சிடுவா. அப்படி சில ஆலயங்களில் இந்த பாவை விழா, பாவை நோன்புன்னு சொல்லக்கூடிய இந்த மார்கழி நோம்பாகப்பட்டது துவங்கப்பெறும். அப்படி வரும்பொழுது சில வருடங்கள் பௌர்ணமியும் வரும். பௌர்ணமியை கணக்கு பண்ணி பௌர்ணமியை கணக்கிட்டு இந்த விரதம் இருக்கிறதுனால சில சமயங்கள் கார்த்திகை மாதம் கடை நாள்லேயே இந்த விரதம் ஆரம்பிச்சிடுவா, தனுர்மாச பூஜை ஆரம்பிச்சிடும். அப்படி சில ஆலயங்கள்லாம் இந்த வருடம் தனுர்மாச பூஜை ஆரம்பிச்சுட்டா. அப்படி சொல்லும் பொழுது இந்த 10 நாட்கள் ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய சிறுமியர்கள், குழந்தைகள் எல்லோரும் பெருமாளை வழிபாடு பண்ணி ஒவ்வொரு நாளும் அவருடைய பெருமை, அவருடைய கீர்த்தி முதல் பாடலில் சொல்லும் பொழுதே சொல்லுவா, பெருமாள் எனக்கு பறை தருவான், எனக்கு பாதுகாப்பு தருவான், என்னை காப்பாற்றுவான், இந்த விரதம் நல்லபடியாக நடக்கணும், இந்த விரதமாகப்பட்டது நல்லபடியாக பூர்த்தியாகணும்னு சொல்லி பெருமாளிடத்தில் வேண்டுகோள் வைக்கிறாள் நாச்சியார் அவர்கள். நாச்சியார்கள் இந்த பாடல்களை 30 நாட்கள் இந்த விரதம் இருந்து பெருமானை அடைந்ததாக கிரந்தங்கள்லாம் விசேஷமாக கொண்டாடுறது. அப்படி வந்த திருப்பாவையில் ஸ்ரீமத் பாகவதத்தில் கோபிகையர்கள்லாம் கண்ணனை அடையறதுக்கோசரம் இந்த விரதம் இருந்தாலாம். காத்தியாயினி விரதம், பாவை நோன்பு சொல்லி அந்த நோன்பை பற்றி பதிவு பண்ணுறா. அதில் ஆயர்பாடி சிறுமியர்கள்லாம் யமுனை ஆற்றங்கரையில் காத்தியாயினி உருவம் பண்ணி வைத்து அந்த அம்பால வழிபாடு பண்ணி நல்ல கணவனாக, கிருஷ்ணனே கணவனாக வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இருந்தது தான் இந்த பாவை நோன்பு.
பாவை விழான்னு சொல்லக்கூடிய விழாவாகப்பட்டது. 30 நாட்களும் பாவை விழாதான். அதோடு மட்டுமில்லை, இது இப்படியே விட்டுறக்கூடாது, வருடம் முழுக்க அனுஷ்டிக்கணுன்றதுக்கோசரம்தான் இந்த விழாக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பிரதானமான இடத்தை கொடுத்து பெரியோர்கள்லாம் வைத்திருக்கிறார்கள். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் விடிய கால பொழுதில் பெருமான வழிபாடு பண்ணணும், பெருமாளை வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்கழி பௌர்ணமி அல்லது ஆதிரை நாள்னு சொல்லக்கூடிய அந்த நாட்கள் வரைக்குமாது காலையில் எழுந்து பெருமான் வழிபாடு பண்ணும் பொழுது அது மிகுந்த பலனை கொடுக்கும். அடியோர்கள் அடியார்கள் சென்ற வழியில் நாமெல்லாம் போனோம்னா நமக்கு நிச்சயமாக நல்ல கதி கிடச்சிரும். அதனால தான் பெரியவாள்லாம் இதை நமக்கு வகுத்து கொடுத்துருக்கா. வைஷ்ணவ கிரந்தங்கள்லேயும் இது மாதிரி விழாக்கள்லாம் சொல்லி திருப்பாவையை போற்றி திருப்பாவையை பாராயணம் பண்ணணும். திருப்பாவை விழான்னே ஆலயங்கள்லாம், வைஷ்ணவ ஆலயங்கள்லாம் அதை கொண்டாடி விசேஷமாக அதை போற்றுறதுக்கு காரணம் அனுஷ்டானங்கள், விழாக்கள் அவசியம் கலந்துக்கணும். இந்த விழாக்களில் கலந்துக்கும் பொழுது நம்மளையும் அறியாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள்லாம் விலகி நல்ல வாழ்க்கையும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவார். அதனால் தை மாதத்துக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் இந்த விழாக்கள்லாம் கலந்துண்டு நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் தூய்மை பண்ணிக்கணும். சில பேர் சொல்லுவார், எவ்வளோ படிக்கிறேன் சார், எவ்வளோ பூஜை பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு ஸ்திரமான எண்ணமே வரமாட்டேன்றது, எதுலேயுமே குழப்பம் இருக்குது, எதையும் என்னால் ஊன்றி செய்ய முடியலன்னு சொல்லுவார். அப்படி இருக்கிறவாள்லாம் இந்த விழாக்களில் கலந்துண்டு அந்த விழாக்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்துண்டு அந்த நிகழ்வுகள்லாம் மனசாலையும் காதால் வாங்கி மனசால ஸ்பரிசம் பண்ணி மனதால் அதை நினச்சி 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 இருக்கும் பொழுது அந்த எண்ணங்கள், சிந்தனைகள், அந்த நிகழ்வுகள்லாம் நமக்கு பரிபக்குவம் கொடுத்து உயர்ந்த வாழ்க்கையும் உயர்ந்த ஒரு நெறியும் கொடுக்கும்ன்றது சத்தியம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.